டேய் நல்லா நடிக்கிறான்டா, நல்லா நடிக்கிறான். இவ்வளவு கேவலமா விளையாடுறதுக்கு அவன் பேசாம வீட்டுல உட்காந்து சோறு தின்னுட்டு அலையலாம். Jeffry இவ்வளவு எப்படி சொல்றது, ஒரு இன்டென்ஷன்ல பேசியிருக்கான் பாருங்க. ஒரு ஏன்னா நான் போனதுக்கு அப்புறம் வந்து பட்ட மாதிரி விளையாண்டுட்டு இருக்க பாரு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு பேசியிருக்கான். அண்ட் இவன் இந்த ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான்ல, இவன் இந்த ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான். இந்த ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்துட்டு அந்த ஒரு கை உடஞ்ச மாதிரி வந்துட்டு காமிச்சிருந்தாங்களே, அதை நான் வந்துட்டு இப்ப லைவ்ல வந்து நடந்திருக்கேன். அதை ஃபுல் டீட்டெயிலா நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். என்ன நடக்குதுன்னா, ஃபர்ஸ்ட் சண்டை வந்துச்சு, நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் போட்டிருந்தேன். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த ஒரு பஸர் அடிக்கிறாங்க. பஸர் ரெண்டாவது பஸர், இது ரெண்டாவது பஸர் அடிச்ச உடனே நம்ம மஞ்சரி வந்துட்டு நீ வந்துட்டு ஹோல்டு பண்றா. மஞ்சரியும் Raanav ஒரு டீம். அங்கிட்டு பாத்தீங்கன்னா Anshitha, Pavithra அண்ட் Jeffry இவங்க 3 பேரும் ஒரு டீம். என்ன பண்றாங்கன்னா, மஞ்சரி வந்துட்டு நீ ஹோல்டு பண்ணு, நான் போயிட்டு அந்த கன்வேல வந்துட்டு செங்கல் எடுத்து வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஹோல்டு பண்ணிட்டு அங்கிட்டு பாத்துட்டு இருக்கான். டக்குன்னு Jeffry வந்து 2 இதை திருடிட்டு போயிறான். திருடிட்டு போன உடனே நம்ம Raanav வந்துட்டு அந்த 2 செங்கலை புடுங்க போனா இவன் தடுத்து நிறுத்திக்கிட்டு இருந்தான். உடனே வந்துட்டு டப்புன்னு கீழே உளுந்துட்டான். உளுந்து இந்த கை வந்துட்டு பிராக்சர் ஆயிடுச்சு. ஓகேங்களா, பிராக்சர் ஆயிடுச்சு. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு பஸர் அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாருமே வந்துட்டு ஆளாளுக்கு வந்துட்டு காயம் அடைஞ்சிருச்சு, புண்ணாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாருமே போயிருந்தாங்க. அதுல Jeffry போகும்போது Raanav வந்துட்டு தெரியாம அவன் பண்ணது தப்பு தான், இருந்தாலும் Raanav பண்ணது தப்பு தான். Jeffry வந்துட்டு உள்ள அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது, டாக்டர் பார்க்க போகும்போது அவன் வந்து என்ன பண்றான்னா, அந்த உள்ள போகும்போது அந்த Raanav வந்துட்டு இங்க அன்சிதாவும் Pavithra மட்டும் தான் இருந்தாங்க. அப்படி செங்கல் எடுக்க வந்தான். அதுக்கப்புறம் எடுக்க வரும்போது இங்க பாரு எப்படி எல்லாரும் பாரு, ஆளே இல்லாம இருக்கும்போது எல்லாரும் பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மீனிங்ல வந்துட்டு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் இவனுக்கு எங்க போச்சு அறிவு? 3 பேர் இருக்கானுங்களே, 3 பேர் விஷாலு, அருண், சௌந்தர்யா இவங்க இருக்காங்க. Jackqulin, Ranjith, ரயன் இவங்க 3 பேர் அங்க போய் விளையாட வேண்டியதானே, அங்க போய் கேம் வந்து காமிக்க வேண்டியதானே. இங்க வந்துட்டு காமிச்சிருக்கா 2 பேர் தான் இருக்கானுங்க. 2 பேர் இருக்க இடத்துல காமிக்க வேண்டியதானே. 2 பேர் இருக்க இடத்துல காமிக்கிறத அங்க 3 பேர் இருக்கானுங்க, 3 பேர் இருக்க இடத்துல காமிக்க வேண்டியதானே. அப்ப வந்துட்டு அந்த ஒரு மீனிங் இருக்குல்ல, நான் சொல்லியிருந்தேன் ஃபர்ஸ்ட், அந்த மீனிங் வந்துட்டு அப்போதைக்கு உனக்கு பொருந்தும்ல. இப்ப வந்துட்டு யார் அந்த மீனிங் பொருந்தும்னு பார்த்தா Jeffryக்கு மட்டும்தான் இந்த மீனிங்கே பொருந்தும். கண்டிப்பா வந்துட்டு Jeffryக்கு மட்டும்தான் பொருந்தும். என்ன காரணம் தான், அவன் வந்து கேம் வந்துட்டு விளையாண்டுட்டான். உன் கேம் என்ன, நீ எடுத்தது கரெக்ட், எடுத்துட்டு நீ அவன் பண்ணது தப்பு. ஆனா நீ இந்த ஒரு இது மீனிங் மாதிரி வந்து சொன்னில, அதை வந்துட்டு நீ 3 பேர் இருக்க இடத்துல போயிட்டு 3 பேர் டீம் வந்து 3 பேரு, அதுல வந்து Jeffry ஒரு டீம், 2 பேர் இருக்க இடத்துல 2 டீம், அதுல Raanav மஞ்சரி அண்ட் இதுல வந்து முத்து Deepak 2 2 பேர் டீம். இதுல என்ன நடக்குதுன்னா, இவனுங்கெல்லாம் அப்படியே டீம் ஆகிக்கிட்டாங்களா. Jeffry வந்து அங்க போய் எடுக்க முடியல, அவனால அங்க ஒரு கேமும் நடத்த முடியல. அவனால அங்க போயிட்டு 3 பேர் இருக்காங்களே, 3 பேர் இருக்க இடத்துல நம்ம தைரியத்தை காமிப்போம் அப்படிங்கிற அளவுக்குலாம் இல்ல. யாரு 2 பேர் இருக்க இடத்துல வந்து யாரு தைரியத்தை காமிக்கிறாங்க அப்படி இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். Jeffry வந்து 2 பேர் இருக்க இடத்துல எப்பறம் நம்ம 2 பேர் தான் இருக்கானுங்க, அவங்கள்ட்ட போய் புடுங்கணும்னா நீட்டா நல்லா தெரிஞ்சிடும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு போய் புடுங்குறான். இதுல எந்த நியாயமே தெரியல, சுத்தமா தெரியல. இவ்வளவு கேவலமா விளையாடுறதுக்கு விளையாடாமே இருக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா அவனுக்கு நடந்ததுக்கு அப்புறம் Jeffry வந்து அந்த கையை உடஞ்ச அப்புறம் அவன் மேல தப்பு இல்லாததை வந்து எப்படிலாம் காமிக்கணும் காமிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அவன் காமிச்சிட்டு இருக்கான். எப்படின்னா, நான் வந்துட்டு இப்படிதான் விழுந்தேன், அவன் வந்துட்டு இப்படி விழுந்துச்சு, ஆனா இங்க அடிபட்டிருக்கு, இந்த கை தான் விழுந்துச்சு, ஆனா இந்த கை அடிபட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கான். அப்புறம் Raanav வந்துட்டு உட்காந்து கிட்டத்தட்ட கத்திக்கிட்டே இருக்கான். அவன் விழுந்ததுல இருந்தே வந்துட்டு கத்திக்கிட்டே இருக்கான். அவன் கத்திக்கிட்டு இருக்கும்போது இதுல பொய் நடிக்கிறான் அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் சௌந்தர்யாவா இருக்கட்டும், சௌந்தர்யா வந்து அவன் ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அப்புறம் கூட அது நிப்பாட்டல, அவன் நடிக்கிறான் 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 அப்படிங்கிற மாதிரியே வந்துட்டு சொல்லிட்டு இருந்துச்சு சௌந்தர்யா. அவன் போனதுக்கு அப்புறமும் நடிக்கிறான், அவன் இப்படிதான் நடிச்சுக்கிட்டே இருப்பான், எப்பயுமே நடிச்சுக்கிட்டு தான் இருப்பான் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Jeffry வந்து அவன் மேல தப்ப எப்படிலாம் மறைக்கணுமோ அந்த அளவுக்கு மறைச்சிக்கிட்டு இருந்தான். நான் அப்படி பண்ணல, ஏன்னா சௌந்தர்யா தான் அவனுக்கு சொம்பு தட்டும்ல, அதனால சௌந்தர்யாட்ட போய் சொல்லிட்டு சௌந்தர்யா அப்படியே ஊர் அறிய வந்து கத்துது, நான் வந்துட்டு பண்ணலே, நான் Jeffry மேல தப்பு இல்லை, Raanav மேல தப்பு, Raanav எப்பவுமே இப்பதான் இப்படிதான் கிரிக்கெட் நாட்டம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவனை ரொம்ப இன்டென்ஷனா எனக்கெல்லாம் பார்க்கும்போது செம்ம காண்டாயிடுச்சு. சௌந்தர்யா நமக்கு வந்து இவனுக்கு ரெண்டு பேத்துக்குமே எனக்கு தெரிஞ்சு வார்னிங் ஆச்சும் கொடுக்கணும், இல்லைன்னா எல்லோ கார்டு கொடுத்தா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ரெட் கார்டு ஏதாச்சும் கொடுங்கடா அவனுக்கு. இல்ல அவன் பண்றதெல்லாம் பார்க்கும்போது, Jeffry எல்லாம் பண்றதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஓவரா பண்றான். அது நான் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப அப்படியே ஒரு ஷோ பண்றோம், அதுல எவ்வளவு இன்டென்ஷனலா இறங்கியிருக்கான். அந்த முடியல எனக்கு சொல்ல வார்த்தைக்கு வரல அந்த மாதிரி. இருந்தாலும் வந்து ஆல்ரெடி வந்து Jackqulin அப்படிதான் இருந்தான், கட்டி பிடிச்சிட்டு படுத்துக்கிட்டு இருந்தானுங்க. இங்கிட்டு பாத்தீங்கன்னா செங்கலை ஹோல்டு பண்ணி ரெண்டு பேரும் Anshitha Pavithra வும் உட்காந்துருக்காங்க. அது மேல போய் படுத்துக்கிட்டு அப்படிலாம் வந்துட்டு பண்ணியிருக்கான். அது வந்துட்டு இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறது அவனுக்கு எங்க போச்சுன்னு தெரியல. இவன் தான் கேட்டா Raanav தான் கேவலமா விளாடுறான், Raanav தான் கேவலமா விளாடுறான் அப்படின்னு. ஏய் தம்பி, இது எல்லாருமே ஊரே எல்லாருமே பாக்குறானுங்க, அதை பாக்குறானுங்க, தெரிஞ்சுக்கிறானுங்க. நீ எப்படி பண்ற, யார் யார்கிட்ட சேர்ற, யார் யார்கிட்ட இருக்க அப்படிங்கிறது உனக்கு தெரிஞ்சுக்கணும். மொத யார் யார்கிட்ட இருக்கானா கேர்ள்ஸ்ட மட்டும்தான் அவன் இருப்பான். அவனை பொறுத்த வரைக்கும் வேற யார்ட்டையுமே போக மாட்டான். அங்க கேர்ள்ஸ்ட மட்டும்தான், எனக்கு கேர்ள்ஸ் தாயா வேணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இந்த ஒரு கேம்ல வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கான் நம்ம Jeffry. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து நம்ம Jeffry வந்துட்டு Jeffry மேல வந்துட்டு இன்னொரு இது, அவன் தப்ப மறைக்கணும்ல, அதனால Jeffry இன்னொன்னு போடுறான். அவன் வந்து என் மேல அப்படியே உருண்டுகிட்டு இருந்தான். உருண்டுகிட்டு இருக்கும்போது அவன் வந்து என்னாலையும் தான் தாங்க முடியல, நான் தானே தாங்கிட்டு நின்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் அந்த டாக்டருக்கு பார்க்க போனதுக்கு அப்புறம் அவன் வந்து சொல்லிட்டு இருக்கான். இது மாதிரி Jeffry வந்து நானும் தானே என் மேல தானே உருண்டு பிறந்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சௌந்தர்யாட்ட ரயன்ட்ட, ஏன்னா அவனுக்கு ரெண்டு பேருமே சொம்பு தட்டுவானுங்க. அச்சோ இப்படியா, அச்சோ இப்ப தெரியலையா ராணுவுக்கு, இப்ப தெரியல அப்படிங்கிற மாதிரி சொம்பு தட்டுவான்ட்டு அவனுக்கு ரெண்டு பேர்த்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. நான் பார்த்தேன், கண்டிப்பா நான் லைவ் பார்த்தேன். அப்போதைக்கு அவன் Jeffry வந்து அவன் எப்படின்னா உட்காந்துக்கிட்டு தான் வந்து உருண்டுகிட்டு இருந்தான், இப்படி இப்படி கிராஸ் ஆகி தான் உருண்டுகிட்டு இருந்தான். இருந்தாலும் ஆனா அந்த இடத்துல Jeffry சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அந்த இடத்துல வந்து கோவமாவில அவன் வந்து எதுவுமே பண்ணாம தான் இருந்தான். எதுவுமேனா Jeffry க்கு வந்து வலிக்கிற மாதிரி அந்த இதுல தெரியல. ஆனா கேட்டா என் மேலேயும் தான் உழுதான், எனக்கும் தான் வலிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிட்டு இருக்கானுங்க. இதுல நம்ம சௌந்தர்யா வந்துட்டு இவன் உண்மையாலுமே பண்றானா பொய்ய, டாக்டரை பார்க்க போனதுக்கு அப்புறம் இவன் வந்து உண்மையா பண்றானா இல்ல நடிக்கிறானா அப்படிங்கிற பேச்செல்லாம் தேவையில்லாத பேச்சு. டாக்டரை பார்க்க போயிட்டான், டாக்டரை பார்க்க போனாவே உண்மை. அப்படி பொய்னா அவன் பாதி வழியிலே சொல்லியிருப்பான், நான் இது சும்மா பண்ணேன் அப்படிங்கிற அளவுக்கு பொய்ன்னு சொல்லியிருப்பான். ஆனா இது உண்மையாலுமே வந்து டாக்டரை பார்க்க போயிருக்கான். டாக்டரை பார்க்க போனதுல இவன் வந்துட்டு இப்படி சொல்றது வந்து சத்தியமா எனக்கு இவ்வளவு கேவலமா வந்து சௌந்தர்யம் எல்லாம் நடந்துக்கணும்னு நான் எதிர்பார்க்கல. என்னடா ஒருத்தன் அவ்வளவு கதறிக்கிட்டு இருக்கான், அவ்வளவு நேரம் கதறிக்கிட்டு இருக்கான், அதை பொய்யுங்கிறீங்க. சரி ஓகே, அவன் நார்மலா பண்றான்னு வச்சுங்க. அவன் எப்பயுமே வந்துட்டு வெளியில தெரியணும் தெரியணுங்கிறக்காண்டி வந்துட்டு பண்ணுவான்ல, அதனால வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்ற ஓகே. ஆனா அவன் வந்து டாக்டரை பார்க்க போனதுக்கு அப்புறமும் நீ வந்துட்டு பொய்யா தான் போயிருப்பான் போல இருக்கு, பொய்யா தான் நடிச்சிருப்பான் போல இருக்கு. உண்மையாவே வந்துட்டு பண்றானா இல்ல பொய்யா பண்றானான்னு தெரியல. உண்மையா வந்தா இவ்வளவு அது எப்படின்னா உண்மையானா ஓகே, உண்மையா அடிபட்டுச்சுன்னா ஓகே, கேவலமா அடிபட்டுச்சுன்னா இவ்வளவு கேவலமானது அவனுக்கு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா போனதுக்கு அப்புறமும் இவ்வளவு வீண் பேச்சு எதுக்குன்னு தெரியல. அண்ட் இதை பத்தி எனக்கு சௌந்தர்யா பத்தி எனக்கு இன்னும் பேசணும்னா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அவ்வளவு இது வந்துட்டு இப்ப உள்ள வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவ்வளவு கேவலமா வந்துட்டு நடந்துக்கிறது வந்து எனக்கு எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறதுல. ஒருத்தர் அடிபட்டு உள்ள போயிருக்கான், அடிபட்டு போனதும் நீ பொய்ன்னு சொல்ற பத்தியா, அதான் வந்துட்டு சௌந்தர்யா அதோட கேரக்டர். இப்பயாச்சும் பிஆர் டீம்ஸ் எல்லாம் வந்துட்டு என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன காரணம் தான் அவனுக்கு வந்து காசு வாங்கிட்டானுங்க, அதனால வேலை செய்வாங்க. அண்ட் மக்கள் நம்ம தான் வந்துட்டு சௌந்தர்யா கேரக்டரை பத்தி புரிஞ்சுக்கணும். சொம்பு தட்டுற மக்கள்லாம் வந்துட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க.